நடிகர் suriyaவோட kanguva திரைப்படம் மூன்று நாட்கள்ல எவ்வளவு வசூலிச்சிருக்குங்கிற ஒரு தகவல் தான் வெளிவந்திருக்கு. அதை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஆஹ் எதிர்மறையான கருத்துக்கள் எக்கச்சக்கமா வெளிவந்திருக்கிற இந்த திரைப்படத்துக்கு வசூல் அந்த அளவுக்கு இருக்காது அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. இருந்தாலும் இந்த திரைப்படம் மூன்று நாட்கள்ல, அதாவது வார விடுமுறை முடிஞ்ச மூன்று நாட்கள்ல இந்த திரைப்படம் ஆஹ் தமிழ்நாட்டுல மட்டும் இருபது கோடி ரூபாய்க்கும் அதிகமா வசூலிச்சிருக்கிறதா சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம ஒட்டுமொத்தமா உலகம் முழுவதும் இந்த திரைப்படம் நூத்தி இருபத்தி ஏழு கோடி ரூபாய்க்கும் அதிகமா வசூலிச்சிருக்கிறதா தகவல் வெளியாகிருக்கு. வார நாட்கள் முடிஞ்சிருச்சு. இனி வார நாட்கள் வரப்போகுது. விடுமுறை முடிஞ்சு வார நாட்கள் வரும்போது ஆஹ் பள்ளி கல்லூரிகள் திறக்கப்படும், அப்புறம் அலுவலகங்கள் திறக்கப்படும். இதனால திரையரங்குக்கு போறவங்களோட எண்ணிக்கை குறைஞ்சிடும். அப்படி இருக்கும்போது இந்த படத்துக்கு வசூல் இன்னும் குறையும் அப்படின்னு தான் நிறைய பேர் சொல்றாங்க. இருந்தாலும் ஓரளவுக்கு நாங்கள் எதிர்பார்த்தபடி ஆஹ் அந்த படத்துக்கான வசூல் இருக்கும் அப்படின்னு திரைத்துறையில இருக்கவங்க சொல்றாங்க. பார்க்கலாம் இனி வரும் நாட்கள்ல இந்த திரைப்படத்திற்கு ஆஹ் வசூல் எப்படி இருக்கும்னு ஆஹ் வர அப்டேட்டுகளை நம்ம வீடியோல நம்ம பார்க்கலாம்.